என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லையா, யார் சிஎம்?
திமுக தான் வரும்னு நினைக்கிறேங்க ஐயா.
ரெட்டால ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய் கட்சிக்கு.
தளபதி வந்தா நல்லா இருக்கும்.
நீங்க ம்.
எதிர்கட்சி இருந்தா கூட ஓப்பனா தான் பேசுவேன். ஜெயலலிதா உயிரோட இருந்திருந்தா பிஜேபி ஒன்னே தலை தூக்க முடியாது இந்தியாவிலே.
ம். ஆ.
உண்மை உண்மை உண்மை.
ம்.
டிஎம்கே ஜெயிக்கும் ஐயா, ஜெயிக்கும் ஐயா, ஜெயிக்கும் ஐயா.
விஜய்க்கு என்ன திறமை இல்லைன்னு சொல்றீங்க அந்த அளவுக்கு?
அரசியல் தலைமை வேணுங்க ஐயா.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்குது பாத்தீங்கன்னா டிஎம்கேவோட ஓட்டை கலைக்கிறதுக்கு தான்.
ஆமாங்க ஐயா, பிஜேபி எல்லாம் கூட்டணி வச்சாலும் வராது ஐயா.
பிஜேபி ஜெயிச்சிச்சா?
ஆ.
எங்க ஜெயிச்சிருக்காங்க?
ஸ்கூல்ல தான்.
கருப்பேன் குசும்புக்காரன்.
சீமான் அது ஒன்றும் அப்படியே தெரியல.
என்ன காரணம்?
அதுக்கு மக்கள் கவர்ச்சி இல்லை. விஜய் எந்த கட்சியில போறாரோ கண்டிப்பா ஜெயிக்கும்.
ம், அந்த கட்சி ஜெயிக்கும். உண்மை.
உண்மை.
இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லைங்களா, யார் ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
ரெட்டால ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
என்ன காரணம்னாக்கா
எனக்கு என்னடா தெரியும்?
இவங்க வந்து பல இதுவெல்லாம் நிறுத்திட்டாங்க.
யாரு?
திமுக காரு.
திமுக நிறுத்திட்டாங்க.
எப்படி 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 எப்படி?
இந்த படிக்கிற பசங்களுக்கு ஊ- ஊக்கத்தொகை கொடுத்தாங்களாமே, அது நிறுத்திட்டாங்களாமே.
ஆமா, நிறுத்திட்டாங்க. கல்யாணத்துக்கு நகை கொடுத்திருந்தாங்க.
நகை கொடுத்தாங்க, இருபத்தஞ்சாயிரம் கையில கொடுத்தாங்க.
பணம் பையனுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
ஆ, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
ஆ.
அதெல்லாம் நிறுத்திட்டாங்க.
இப்போ விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லைங்களா,
ஆ.
அவர் வருவாரா?
ஆ.
ஜெயிப்பாரா? வாய்ப்பு இருக்குதா?
தெரியலப்பா, தெரியல.
நடிக்கிற விஜய் எப்படி பட்டு வாய்ப்பு இன்னைக்கு இப்போ வந்ததுமே நின்று வந்துருவாரா?
சிஎம் பதவினா என்னன்னு தெரியுமா உனக்கு?
கூட்டணியை சேர்த்தா வருவாரு.
கூட்டணி யார் கூட சேர்ந்தா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆமா, ரெட்டால கூட சேர்ந்தா வாய்ப்பு இது நல்ல வாய்ப்பு.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ரெட்டையில கூட பிஜேபி சேர்ந்திருக்காங்களே.
ம், பிஜேபி தான் சேர்ந்துக்குது.
ஆமா.
இவங்க மூணு பேரும் சேர்ந்தா கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
எது விஜய், ரெட்டையில பிஜேபி, மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்தா ஜெயிப்பாங்க கண்டிப்பா.
பிஜேபி ஜெய் ஆ- ஆமா.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அப்போ சீமான்?
சீமான்
அவரா பயங்கரமானவராச்சே.
அது ஒண்ணும் அப்படியே தெரியல.
வர மாதிரி தெரியல.
வர மாதிரி அதுக்கு மக்கள் கவர்ச்சி இல்ல.
என்ன காரணம்?
Sexiest, hottest man alive.
மறுபடியும் வந்துட்டு திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா.
எந்த காரணம்?
ரெண்டு பேரும் சம உரிமையா இருக்கிறோம்.
ம்.
பெண்களுக்கு மட்டும் காசு இல்லாத ஆம்பளை நான் ஓட்டு போட்டானா போடலையா?
ம்.
பத்து ரூபாய் டிக்கெட்டு அஞ்சு ரூபாய் போட்டு எல்லாருக்கும் ஏத்து.
ம்.
இப்ப எதுக்கு போறதா இருந்தாலும் பொம்பளை தான் போறேன் நான் இலவசமான்ட்டு. நம்ம ரெண்டு பேரும் உங்க உக்காந்துட்டோம்.
ம்.
ரெண்டு பேர் தானே சமமா எது இருந்தாலும் சாப்பிடணும்.
ஆமா.
அது ஒருத்தர் சாப்பிட்டு ஒருத்தர் இ- இல்லைனாக்கா அது கஷ்டம் தானே யாரும் இருக்கா.
கண்டிப்பா.
கலைஞர் பற்றி எந்த குறையும் சொல்லக்கூடாது.
ம். ஆனா இல்லம் தேடி கல்வின்னு ஒண்ணு கொண்டு வந்தது ஸ்டாலின் தானே?
அதுக்கு தான் அது அது இப்போ யாரும் இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் நல்ல வேலை தான் செஞ்சுக்கிறாரு.
ம்.
இப்போ காலையில பசங்களுக்கு சாப்பாடு போறேன்னு வச்சுக்கிறேன், அந்த சாப்பாடு யார் தின்னுவான்?
ம். ம். பசங்க தான் சாப்பிடணும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அந்த சாப்பாடு என்னத்துக்கு?
ம்.
அதை கொண்டு போய் நாய் கொஞ்சம் கூட சொல்லுவாங்க.
தரம் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லைங்க. ஆமா, அது சாப்பிட்றவங்க நல்லா சாப்பிட்டுங்கிறாங்க நடுக்கொல்ல.
ம்.
ஏன் ஏரியாவுல அநியாயமா வேண்டாம்.
நீ மதினியும் போறது ஒரு அளவுக்கு பரவாயில்ல.
இப்பதான் நல்லா பேசுற.
சரி, இப்ப விஜய் வந்தா உடனே வர முடியாதுன்னு சொல்றீங்க.
விஜய் ஒண்டியா நின்னா வரவே முடியாது.
வர முடியாது.
ஆளுங்கட்சியில் தான் வர முடியும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
ஆளுங்கட்சியில் தான் வர முடியும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஆளுங்கட்சியில் தான் வர முடியும். விஜய் எந்த கட்சியில போறாரோ கண்டிப்பா ஜெயிக்கும்.
ம், அந்த கட்சி ஜெயிக்கும். உண்மை.
உண்மை. அதான்.
ஆ, சரி.
ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருதுல்ல, யார் சிஎம்?
ஆ ப்ரோ. சிஎம் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க ப்ரோ. ஏடிஎம்கே இருக்காங்க, இது டிவிகே இருக்காங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க.
ம்.
அதிகபட்சம் டிவிகே தான் வரது வாய்ப்பு இருக்கு.
வரணும்னு நினைக்கிறீங்களா இல்ல வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றீங்களா?
வரணும் ப்ரோ.
விஜய் தான் வரணும்னு நினைக்கிறீங்க.
அப்போஸ்
ஆ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு இல்லைங்களா, யாரு எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்க?
டிஎம்கே கண்டிப்பா ஜெயிக்கும் ஐயா.
டிஎம்கேவா?
கண்டிப்பா பக்கா டிஎம்கே ஜெயிக்கும் ஐயா.
என்ன காரணம்?
சிஎன் அண்ணாதுரை இருக்கும் காலத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து இருக்கிற ஐயா டிஎம்கேவில் கலைஞர் டாக்டர் ஐயா.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு தான் வந்து பிரிஞ்சாங்க.
ம்.
அப்ப ரெண்டே கட்சி தான் ஐயா.
ம்.
ஒன்று உழவர் சின்னம், ஒன்று சூரியன் சின்னம்.
ம்.
யாரும் தான் கேட்டேன். இந்தியாவுல ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு.
ரெண்டு சின்னம் தான் ஐயா எனக்கு தெரியும். உண்மை உண்மை உண்மை.
ம்.
பக்காவா சொல்றேன், டிஎம்கே ஜெயிக்கும் ஐயா, ஜெயிக்கும் ஐயா, ஜெயிக்கும் ஐயா.
வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
சரி, இப்ப விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்களே, நடிகர் விஜய்.
ஐயா அது நடிகர் விஜய் ஆரம்பிச்சிருக்காருங்க.
ம்.
ஆனா ஓட்டு எ- எ- கதைக்குத்தான் ஐடியா பண்றாங்க.
ம். விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்குது பாத்தீங்கன்னா டிஎம்கேவோட ஓட்டை கலைக்கிறதுக்கு தான்.
ஆமாங்க.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
வாய்ப்பு சொல்ல முடியாது ஐயா, மக்களை சூழல் சொல்ல முடியாது.
ம்.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்போ வந்து ஏடிஎம்கேவோட பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருக்காங்க.
ஐயா பிஜேபி எல்லாம் கூட்டணி வச்சாலும் வராது ஐயா.
என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
சுத்தமா வராதுன்றீங்களா?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பெர்சன்ட் வராது பிஜேபி.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
இப்போ சீமான் வேற வளர்ந்துட்டு வராரு, எட்டு பர்சன்டேஜ் மேல ஓட்டு இருக்கு.
அதெல்லாம் எட்டு பர்சன்ட் தான், ஹண்ட்ரட் அவர் நாமினல் பண்ண டிபாசிட்டா ஏந்துடுவார் சீமான்.
ஆஹா,
இதுதான் உண்மை.
வந்து விஜய் வந்துட்டு தனி கட்சியா ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ வந்து அவர் வந்து ஏடிஎம்கே கூட கூட போய் கூட்டணி வைக்கிறாருன்னா ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லைங்க.
வாய்ப்பு இல்ல.
ம்ஹும்.
சுத்தமா வாய்ப்பு இல்ல.
இந்த மாதிரி நிகழ்ச்சி நிறைய நடந்திருக்குது, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லைங்களா?
ஆமா.
யார் ஜெயிப்பாங்க? யார் சிஎம் ஆவாங்க?
உங்களோட மக்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அவங்க சிஎம் ஆவாங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
உங்களோட அஹ், கருத்து கணிப்பு, அதாவது யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்லண்ணே, நம்ம யார் வேணாலும் கருத்து கணிப்பு பண்ணலாம்.
ஆ.
ஆனா மக்களோட இது வந்து அவங்களோட கையில தான் இருக்கு.
அது கண்டிப்பா அது உண்மைதான். அவங்க தான்
நம்ம சொல்ல முடியாதுல்ல, யாரு இவங்க தான் வருவாங்க இவங்க வர மாட்டாங்க.
ஒரு அளவுக்கு யூகிக்கலாம்ல.
இல்ல, அது நம்ம சொல்லவே முடியாது. சொல்ல
முடிய முடியாதுன்றீங்களா?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
இப்ப என்னோட நீங்க என்ன என் தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா அது சொல்ல முடியாது.
அதுக்கு சொல்ல சரி, ஓகே, ரைட்.
என்னோட தனிப்பட்ட உரிமை. அதை சொல்ல முடியாது.
ம்
ஓகேவா? கரெக்ட் தானே?
இவன் விஞ்ஞானத்தோடைய வீம்பா விளையாடுறான். என்கிட்ட இது எதையுமே கறக்க முடியல சார்.
கறக்குறதுக்கு நான் என்ன கறவை மாடா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லையா?
ஓகே.
யார் சிஎம்?
தளபதி வந்தா நல்லா இருக்கும்.
நீங்க அதை விருப்பப்படுறீங்க. யார் வருவாங்க?
தளபதி தான்.
கன்ஃபார்ம். நீங்க சொல்லுங்க.
தளபதி தான்.
கன்ஃபார்ம். ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் வருவார்.
Sure bro.
அப்போஸ்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லைங்களா? யார் சிஎம் வருவாங்க?
சிஎம்மா திமுக தான் வரும், ஸ்டாலின் தான் வருவாரு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது தெரியுமா?
தெரியும்ண்ணா.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய் கட்சிக்கு.
விஜய்க்கு போடுவீங்களா?
ஆமா.
என்ன காரணம்?
ஏன்னா அவங்களாம் எதுவும் ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறாங்க.
யார் யார் ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறாங்க?
இதோ ஸ்டாலின் கட்சிக்காரர் வந்து லேடிஸுக்கு ஃப்ரீயா விட்டதுக்கு அவங்கள எல்லாரையும்
ம். லேடிஸ்க்கு என்ன ஃப்ரீயா விட்டாங்க?
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும். மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
அவங்க வந்து ஓட்டு போறதால அவங்களுக்கு வந்து இதுல ஃப்ரீயா விட்டாங்கண்ணா பஸ்ல.
பஸ்ல ஃப்ரீயா விட்டாங்களா?
அதனால வந்து அவங்க எல்லாரும் லேடிஸ் எல்லாம் திட்டுறாங்க, எங்களை ஏன் ஃப்ரீயா விட்டாங்க, எங்களை சீட்ல உட்கார விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு திட்டுறாங்க.
ம். யார் தி- யார் திட்டி எழுப்புறது?
கண்டக்டரு.
கண்டக்டர் திட்டி எழுப்புறாங்க. ஆமா, ஒரு கண்டக்டர் வந்து திட்டுனாங்க.
அவங்களுக்கு வந்து ஏன் பாய்ஸ்க்கு ஏன் உள்ள கேர்ள்ஸ்க்கு மட்டும் ஏன் விட்டுக்கிறேன்னு பொறாம, அதனால தானே அந்த மாதிரி பண்றாங்க.
ம். ஓ, கண்டக்டருக்கு பொறாமையா?
ஆ.
அதனாலதான் வந்துட்டு அது மாதிரி திட்டுறாங்களா?
ஆமா.
ஏடிஎம்கே தெரியுமா கட்சி?
தெரியாதுண்ணா.
எ- எடப்பாடி கட்சி தெரியுமா?
ஆ.
இபிஎஸ் கட்சி?
மோடி.
இல்ல, ஆ, ரெண்டும் ஒண்ணுதான்,
நெக்கிலு வணக்கம்.
வித்தியாசம் ஒண்ணும் இல்ல. அவங்கதான் கூட்டணி இப்போ. சரி, அவங்க வருவாங்களா அடுத்து அடுத்த எலெக்ஷன்ல?
கண்டிப்பா வருவாங்க.
அப்புறம் விஜய் எப்படி வருவாரு?
விஜய் வந்து போய் முடிச்சுட்டு போயிட்டு தான் அவங்க வருவாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பிஜேபி ஜெயிச்சிச்சுன்னா.
கவனித்தீரா?
எதை மன்னா?
பிஜேபி ஜெயிச்சிச்சா?
ஆ.
எப்பொழுதாவது கவனித்தீரா?
எங்க ஜெயிச்சிருக்காங்க?
எலெக்ஷன்ல இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிச்சாங்க.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயா?
ஆ.
எங்க ஜெயிச்சாங்க?
ஸ்கூல்ல தான்.
கருப்பேன் குசும்புக்காரன்.
ஸ்கூல்ல ஜெயிச்சாங்களா? எந்த ஸ்கூல்ல?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க.
Government ஓ, அந்த எலெக்ஷன் பூத் சொல்றியா?
ஆ.
சரி, அதுல ஜெயிச்சாங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி, ஓட்டு போடுற பூத்தா?
ஆ.
சரி.
எஸ்.
சரி, உனக்கு வயசு என்ன?
எனக்கு பதினாலு வயசு.
பதினேழு.
ஆஹா.
அஞ்சு வயசுல ஓட்டு உரிமை இருக்குதா?
எனக்கு இல்ல, எங்க அப்பாவுக்கு இருக்குது.
உங்க அப்பா இருக்குது. உங்க அப்பா நீ சொல்ற பேச்ச கேப்பாரா?
கண்டிப்பா கேப்பாரு.
கண்டிப்பா கேப்பாரு. எந்த நம்பிக்கையில சொல்ற?
ஆ. நான் சொன்னா அப்படியே கேப்பாரு எங்க அப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது இல்லைங்களா? யாரு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து கணிப்பு.
எங்களுடைய கருத்து வந்து நாங்க திமுக தான் வரும்னு நினைக்கிறேங்க ஐயா.
அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துறாதப்பா.
அஹ் நீங்க திமுகன்றதுனால சொல்றீங்களா இல்ல நியாயப்படி உங்க நியாயம்?
பேசுறேன், நான் பொதுவா பேசுறேன், நான் பொதுவா பேசுறேன், அரசியல் நான் பேச வரல. மக்களுக்கு இந்த மாதிரி தான் போகணும். இந்த இந்த அரசியல்வாதி கூட சேர்த்தா சொல்றேன் நானு, அதுதான் பொதுவா பேச சொல்றேன்.
ம். சரி, ஓகே.
இந்த திமுக கூட இருக்கிற ஆளுங்கட்சிக்காரங்க எம்எல்ஏவோ எம்பிங்களோ மந்திரிங்களோ எல்லாம் பாதி இடத்துக்கு தான் பாதி கால் பாகம் தான் வந்து சேருது.
ம். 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 ம்.
இது முக்கால் பாகம் அவங்களே வச்சுக்கிறாங்க.
அவங்களே இதுவாயிடுது.
அனைத்து அனைத்து கட்சியிலும்
ஆனா இதர கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது திமுக பரவாயில்லன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஏடிஎம்கே கம்பேர் பண்ணும்போது திமுக அப்படின்னு சொல்றீங்க.
திமுக பரவாயில்ல, பரவாயில்ல.
இப்ப ஏடிஎம்கேல என்ன பிரச்சனை, ஏன் வராதுன்னு சொல்றீங்க?
அவங்க கூட்டணி சரியில்லை.
பிஜேபி கூட போயிட்டு சேர்ந்திருக்காங்க.
முன்ன பிஜேபி கூட கூட்டணி சேரல, நீ வேணான்ட்டு இருந்த.
வேணான்னாங்க. ம்.
இப்ப உன்ன அவன் அமுக்குவான், என்ன பண்ற? கூட்டணி சேர்ற.
அமுக்குறாங்கன்னா எப்படி அமுக்குறாங்க?
ஈடி விட்டு அனு- அனுப்புறாங்க, ரெய்டு விடுறாங்க.
ரெய்டு விடுறாங்க. ரெய்டு விட்டுருவாங்க.
ஆமா.
கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமா. இப்ப நடந்து தானே இருக்குது இன்னும்.
நாலு பேரும் ஒரு வேளை ஒன்னா கூடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
நாங்க நாலு பேர், எங்களுக்கு பயமே தெரியல.
இப்ப யாரு தலைமை பொறுப்பு ஏத்துக்கணும்?
ஓபிஎஸ் பண்ணலாம், எடப்பாடியும் வேணாம், ஓபிஎஸ் பண்ணலாம்.
ம். ஓ, கை காமிச்சது ஜெயலலிதா வந்து ஓபிஎஸ் தான் காமிச்சாங்க.
ஆமா.
அவரு ம்.
ஆனா இப்பயும் சொல்றேன், ஜெயலலிதா உயிரோட இருந்திருந்தா பிஜேபி ஒன்னே தலை தூக்க முடியாது இந்தியாவுல, இந்தியாவிலே.
ம். ம். ஆ.
ஆமா.
ம். விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி உங்க என்ன நினைக்கிறீங்க?
அனுபவம் பத்தாது.
ம்.
எவ்வளவு பேர் இருந்து வந்தவங்க எல்லாம் எங்கேயோ போய்க்கிறாங்க, உடஞ்சி போய்க்கிறாங்க.
ம்.
பொதுவாக தான் விஜயகாந்த் கூட அதையும் சொல்றேன், விஜயகாந்த் ஜெயலலிதா பிள்ளைய எழுத்து நின்னான்.
ம். ம். ம்.
பதினெட்டு எம்எல்ஏ எதிர்கட்சியா போய் உட்காந்தா அப்படி.
சார் என்ன total mistake sir? Total mistake.
எதிர்கட்சியா உட்காந்தா அப்படி.
ம்.
திமுக உட்காரல, அண்ணா திமுக உட்காரல ஜெயலலிதா கிட்ட.
ம்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
ஆனா விஜயகாந்த் எதிர்கட்சியா உட்காந்தா அப்படி
உட்காந்தாரு. விஜய்க்கு என்ன திறமை இல்லைன்னு சொல்றீங்க அந்த அளவுக்கு?
அரசியல் தலைமை வேணுங்க ஐயா.
அரசியல் தலைமை வேணும்.
அரசியல் தலைமை வேணும்.
ம்.
ஆமா, அரசியல் தலைமை இல்லைன்னா அவன் ஒண்ணும் செய்ய முடியாது.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ம்.
எப்பேற்பட்ட அரசியல்வாதிலாம் ஓரம் வெட்டி போய் உட்காந்துங்கிறாங்க. எதை வேணாலும் பேசிக்கலாம், அங்க உள்ள நுழைஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும்.
ம். இப்ப சீமான் வந்து எப்படி நினைக்கிறீங்க? இப்ப அவர் வந்து இப்போ எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சுக்கிறாரு கையில.
பேசிக்காருங்க.
அவர் பேசுற போக்கு சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. நல்லா தான் பேசுறாரு, தெரியாத ஜனங்களுக்கு அது புரியல. நம்ம மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க, ஒரு படிச்சவங்க, ஒரு அரசியல் வெளியே பாக்குறவங்க நம்ம பேசுறோம். சில பொதுமக்களுக்கு அது புரியல, புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது.
இப்போ நிறைய வேணாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுது, விஜய் பங்கு இருந்துங்க
நிக்கிறாங்க. ஆமா. ம்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல அப்ப என்ன ஆகும், ஓட்டு செதற ஆரம்பிக்குது.
பசங்க ஆ.
திமுக ஓட்டு திமுக விழும், அண்ணா திமுக போற ஓட்டு அண்ணா திமுக விழும்.
விழும். ம்.
இதுல கொஞ்ச நாள் செதற ஆரம்பிக்கும், செதறும்.
கொஞ்சம் ஓட்டு செதறும், அது விஜய்க்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
ம். எவ்வளவு வருவாருன்னு நினைக்கிறீங்க விஜய்? அப்படி ஒரு வேளை தனியா நின்னாருனாக்கா
நாம இப்ப புதுசா வந்துக்கிறாரு, எப்படி சொல்ல முடியும்?
எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாரு?
வாங்கினா மிஞ்சி போனா ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் வரும்.
பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு நன்றி.
வாய்ப்பு இருக்கு.
எலெக்ஷன் வருது இல்ல, யார் ஜெயிப்பாங்க?
கன்ஃபார்ம் திமுக தான்.
திமுக தானா?
விஜய் வரணும்னா கூட்டணி வச்சா மட்டும் தான் வர முடியும்.
யார் கூட?
ஏடிஎம்கே கூட்டணி வச்சாக்க டிவிக்கு அடிக்கும்.
ம். ஆல்ரெடி பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டாங்களே ஏடிஎம்கே, வராதா?
கண்டிப்பா அடிக்காது. கண்டிப்பா அடிக்காது.
அப்ப விஜய் எப்படி ஏடிஎம்கே கூட போவாரு?
போனாக்கா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
போனாக்கா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
டிவிகேவும் ஏடிஎம்கேவும் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா ஜெயிக்க வாய்ப்பு தனித்து நின்று போட்டிட்டா வாய்ப்பு இல்லை.
ஆ. ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. டிஎம்கே தான் கன்ஃபார்ம் வரும். சரி, ஒருவேளை தனித்து நின்று போட்டி போட்டாருன்னா எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு விஜய்க்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு? விஜய்க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
நின்னுனா ஒரு ஒரு thirty five percentage.
Thirty five பர்சன்டேஜ்னா ஜெயிச்சிடலாமே.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
விஜய் ரசிகரா நீங்க?
யாரு?
நீங்க?
இல்ல இல்ல, நான் தலை ரசிகர்.
அதனால தான் அந்த வெறுப்புல தான் சொல்றீங்களா?
இல்ல இல்ல, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவேன். இருக்கிற நேச்சுரல்
இல்லையே, உள்ள வேற ரொம்ப வெறுப்புல சொல்ற மாதிரி இருக்குது. தலை ரசிகரும் சொல்லிட்டீங்க, ஒருவேளை அந்த காழ்ப்புணர்ச்சியில தான் விஜய் வரமாட்டாருன்னு சொல்றீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
ஓகே, நன்றி.
இந்த மாதிரி நிகழ்ச்சி நிறைய நடந்திருக்குது, ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.